Suriya Maari serial இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. பேர் வைக்கலான்னு இருக்கீங்களே, முதல்ல யார் குழந்தைக்கு பேர் வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அரவிந்தோ ஹாசினியே வந்து எங்கள் குழந்தைக்கு தான் பேர் வைக்கணும். பேர் என்ன? ஹர்ஷவர்தன். ஓ அப்படிங்களா, சூப்பரான மாடர்னான பேர் தான் வச்சுருக்கீங்க. சரி உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னா உட்காந்துடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறம் குழந்தைக்கு என்னென்னலாம் நகை நட்டுலாம் வாங்கியிருக்கீங்களோ அது எல்லாம் போட்டு விடுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து போட்டு விட்றாங்க. ஹர்ஷவர்தன்கிற மாதிரி அரிசியில் வந்து எழுதிடுறாங்க. குழந்தைக்கு பேர் வைக்க முன்னாடி என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து சாமி கும்பிட்டுட்டு ஆரம்பிச்சுட்டு, நீங்கள் எல்லாரும் வந்து குழந்தையோட காதில் வந்து ஹர்ஷவர்தன் ஹர்ஷவர்தன் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து முதல்ல அப்பா அம்மா சொல்லுங்கன்னொன்னே அரவிந்த் மூணு வாட்டி சொல்கிறாங்க, ஸ்ரீஜா மூணு வாட்டி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசி பேர் வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ஸ்ரீஜா நீங்கள் தானே வர போகிறீங்க, உங்கள் குழந்தைக்கு என்ன பேர் வைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே பவித்ரான்னு வைக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து பொண்ணோட ஒரிஜினல் அம்மா அப்பா வந்து எங்கள் பேர் தான் வைக்கணும், காளியம்மா தான் வைக்கணும், நீ சொல்லி தான் ஆகணும் சரியா, அதான் எங்கள் குலசாமியோட பேர் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அத்தை ஏதாவது ப பண்ணுங்க அத்தை. என்னது நான் என்னம்மா பண்ணோம்? இல்லை அத்தை நான் பேர் செலக்ட் பண்ணியிருக்கேன், அந்த பேர் வைக்கலாமா? சரி என்னை விட நல்ல பேர் செலக்ட் பண்ணியிருந்தா அதுவே வச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி தாரா வந்து சொல்கிறாங்க. காளியம்மான்னு வைக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னது குழந்தைக்கு பேர் காளியம்மா காளியம்மான்னு கூப்பிடுவியா, என்ன நினச்சிட்டு இருக்க? நீயே வந்து அந்த காலத்து பொண்ணு, ஆனால் உன் பேர் பாரு ஸ்ரீஜான்னு எவ்வளோ மாடர்னாக பேர் வச்சுருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எதுக்கு நீ இப்படியெல்லாம் பேர் வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தாரா வந்து வம்படியாக வந்து வம்பிழுக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இல்லத்த இந்த பேர் தான் வைக்கணும், இது எங்கள் குலசாமி பேர், சாமி பேருனா அதுக்குன்னு வைக்கலாம் முடியாதுமா அப்படின்னு தாரா வந்து மூஞ்சிக்கு நேராக சொன்னோன்னே இந்த பேர் தான் வச்சாகணும். டூப்ளிகேட் ஸ்ரீஜா வந்து ஸ்ரீஜா காதில் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஸ்ரீஜா யார் பேச்சு கேட்குன்னே தெரியலையே, காசு வாங்கிட்டு இப்போ கடைசியில் வந்து என்கிட்ட வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்களேங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து கடுப்பில் இருக்காங்க. இல்லத்த இந்த பேர் வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒன்றை வந்து என்னது மாரி வந்து உங்கள் வீட்டில் வளர்ந்த பொண்ணு, ஆனால் மாரிக்கு கூட தெரிஞ்சிருக்கே உங்கள் குலதெய்வம் கடவுள்னா அது காளியம்மா கிடையாது மாரியம்மன் தானே, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னை மாறி சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது தயவு செஞ்சு மாற்றி உளறிடாத, எதுவாக இருந்தாலும் சொல்லுன்னொன்னே மாரியும் போய் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. காளியம்மா தான், நாங்கள் மாரியம்மன் கோயிலுக்கும் அடிக்கடி போவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல மாறி. உன்னை வந்து தயவு செஞ்சு காப்பாற்றுங்க சித்தப்பா அப்படின்னு சொன்னோன்னே என் மக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சூப்பராக ப்ரில்லியண்ட்டாக ப்ளே பண்ணுறாங்க. சிஸ்டர் முதல்ல மாரிக்கு மாரின்னு பேர் வச்சனால்தான் அம்மனோட தெய்வீக சக்தியெல்லாம் மாரிக்கு வந்து இருந்துச்சு. அதே மாதிரி தான் நம்ம குழந்தைக்கு காளியம்மான்னு பேர் வச்சா தெய்வீக சக்தி வந்து கிடைக்கும். அதுவும் இல்லாமல் தெய்வ சக்தி எல்லாம் நம்ம சைடு வந்து நிற்கும், அதுக்காவது பேர் வைக்கலாமே, சங்கரமணி வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜெகதீஷும் பார்வதியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இவ்வளோலாம் புத்திசாலித்தனமாக பேச மாட்டானே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது என் பொண்ணை காப்பாற்றணும்னா நான் இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணி தானே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
நம்ம சங்கரமணி. அப்போன்னு பார்த்து, சிஸ்டர் என்ன சிஸ்டர் ஒத்துங்கங்க சிஸ்டர், பொண்ணு ஆசைப்படுறாள்ல, சரி ஸ்ரீஜாக்காக நான் ஒத்துக்கிறேன், ஆனால் வீட்டில் கூப்பிட்றப்ப பவித்ரான்னு தான் கூப்பிடணும், வெளியில் போனப்பையும் ஸ்கூலில் எல்லாம் பவித்ரா தான், வீட்டில் வேணால் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி சிஸ்டர் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொன்னேன். அதே மாதிரி பொண்ணோட அப்பா அம்மா வந்து உட்கார சொல்லி ஸ்ரீஜா வந்து பேசுகிறாங்க. என்னது இந்த பொண்ணோட அப்பா அம்மா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம தாரா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கே நீ உன் மனசில், பேர் வைக்க சொன்ன, சரி ஏதோ நீ ஆசைப்படுறங்கிற மாதிரி பேர் வச்சா நீ தானே உட்காரணும், ஆனால் உன் கையால் வந்து குழந்தைக்கு பேர் வைக்காமல் இவங்க யார் பேர் வைக்கிறதுக்கு, இவங்க ரொம்ப ராசி வாய்ந்தவங்க, எதுவாக இருந்தாலும் இவங்க ஆரம்பித்து வச்சா ரொம்ப சூப்பராக வந்து ஆரம்பிக்கும், அதனால தான் இவங்களை கஷ்டப்பட்டு கூப்பிட்டு வந்திருக்கேன் அத்தை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னேன். என்னமோ செய் ஸ்ரீஜா, என்னமோ எனக்கு எதுவும் பிடிக்கல இருந்தாலும் பரவாயில்லன்னு சொன்னேன். குழந்தைய கூட்டிகிட்டு ஒரிஜினல் அப்பா அம்மா வந்து அப்படியே பேர் நகை நட்டு இது எல்லாம் போட்டு விட்றாங்க. போட்டு முடிச்சோன்னே வந்து காளியம்மா காளியம்மான்னு அவங்க சந்தோஷமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறதுனே தெரியலையே ஸ்ரீஜா, இவங்க ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்மளை பற்றி யாரும் என்ன எதுன்னு தெரிலல்ல, அப்புறமேட்டு காட்டுவோம் சித்தப்பா, இப்போ கொஞ்சம் அமைதியாக இருப்போம், இனிமேட்டு இந்த தசை பக்கம் கூட வராத அளவுக்கு நம்ம பர்ஃபார்ம் பண்ணிடுவோம். அதுவும் கரெக்டு தான், கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம பார்க்காதா அப்படின்னு சொல்லி சங்கரமணிலேருந்து எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லாரும் வந்து குழந்தை காதில் வந்து காளியம்மா காளியம்மாங்கிற மாதிரி பேர் வைக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, சாஸ்திரி நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு பேர் வச்சிட்டிங்களா, அதாவது உங்கள் பேத்திக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வசதி இல்லாதவன், அதுவும் இல்லாமல் வந்து அம்மா வந்து போயிட்டாங்க, இன்னொன்று என் பையன் வெளிநாட்டில் வந்து இருக்கான், எங்களுக்கு பெருசாக வந்து இது மாதிரி ஊரை கூட்டி பண்ணுறதுக்கு கையில் காசு பணம்லாம் எதுவும் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் சொந்த பந்தமும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். நான் வந்து கோயிலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன்னா அதனால் நான் தேவி அம்மான்னு பேர் வச்சுட்டேன், அந்த பேரையே வந்து இப்போ வச்சிடலாமே, நாங்கள் ரெண்டு பேரும் உட்காடுறோம், நீங்கள் பேர் வைங்க அப்படின்னு சொன்னோன்னே அதே மாதிரி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக வந்து இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. சாஸ்திரி உங்களுக்கு பெரிய மனசுங்க.